ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றது. துபாயில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி பவுலிங்கை தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி 146 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்தியா சார்பில் சிறப்பாக பந்து வீசிய குல்தீப் யாதவ் 4 விக்கெட்டுகளையும், பும்ரா, அக்சர், வருண் சக்கரவர்த்தி ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். 147 ரன்கள் எடுத்தால் வெற்றி என களம் இறங்கிய இந்திய அணியின் தொடக்க வீரர்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து அதிர்ச்சி அளித்தனர். பின்னர் களம் இறங்கிய Tilak Varma அதிரடியாக ஆடி ரன்களை குவித்தார். 19.4 ஓவரில் 5 விக்கெட்டுகளை இழந்த இந்திய அணி 150 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. இதன் மூலம் இந்திய அணி 9வது முறையாக ஆசிய கோப்பையை கைப்பற்றி அசத்தியது. 69 ரன்கள் எடுத்த Tilak Varma ஆட்ட நாயகன் விருதை பெற்றார். ஆசிய கோப்பையை இந்திய அணி கைப்பற்றியதை அடுத்து துபாய் சர்வதேச மைதானத்தில் வான வேடிக்கைகள் நிகழ்த்தப்பட்டன. மைதானத்தின் உள்ளேயும் வெளியேயும் காண்போரை கவரும் வகையில் வான வேடிக்கை அமைந்தது. தொடர் வான வேடிக்கையால் மைதானம் வண்ணமயமாக மிளிர்ந்தது. ஆசிய கோப்பை Cricket தலைவராக உள்ள பாகிஸ்தான் அமைச்சர் மொஷின் நக்வியிடம் கோப்பையை வாங்க இந்திய வீரர்கள் மறுப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நீண்ட நேரம் காத்திருந்த முக்கிய பிரமுகர்கள் பின்னர் மேடையை விட்டு இறங்கி வெளியேறினர். இதனைத் தொடர்ந்து ஆசிய கோப்பை இல்லாமலும் பதக்கங்களை அணியாமலும் கோப்பையை பெற்றது போல் வெறும் கையை மேலே தூக்கி இந்திய அணியினர் கொண்டாடினர். ஆசிய கோப்பையில் பாகிஸ்தான் வீரர் ஹரிஸ் ராஸ் விக்கெட்டை வீழ்த்திய பும்ரா விமானம் விழுந்து நொறுங்குவதைப் போல் கையால் சைகை காட்டினார். ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக குறிப்பிட்டு சூப்பர் 4 சுற்றில் ஹரிஸ் ராஸ் சைகை காட்டியிருந்த நிலையில் பதிலடி கொடுத்தார். ஆசிய கோப்பையை கைப்பற்றிய இந்திய அணிக்கு 21 கோடி ரூபாய் பரிசு வழங்கப்படும் என்று BCCI அறிவித்துள்ளது. 3 முறை அடித்தும் ஒரு முறை கூட பாகிஸ்தானால் பதிலளிக்க முடியவில்லை என்றும் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தியை உணர்த்திவிட்டோம் என்றும் BCCI தெரிவித்துள்ளது. இதனிடையே மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய BCCI செயலாளர் தேவஜித் சைக்கியா, ஆசிய கோப்பையும் வீரர்களுக்கு வழங்க வேண்டிய பதக்கங்களும் விரைவில் இந்தியாவுக்கு வரும் என்றார். நவம்பர் மாதம் துபாயில் நடைபெறவுள்ள ICC கூட்டத்தில் ஆசிய கோப்பை Cricket தலைவருக்கு எதிராக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்க இருப்பதாக கூறினார். ஆசிய கோப்பை வெற்றியை தொடர்ந்து மேற்குவங்க மாநிலம் சிலிகுரி பகுதியில் Cricket ரசிகர்கள் நீளமான தேசிய கொடியை தங்கள் கைகளில் உயர்த்தி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச் மாவட்ட பகுதியில் ராணுவ வீரர்கள் உள்ளூர் மக்களுடன் சேர்ந்து இந்திய Cricket அணியின் வெற்றியை நடனமாடி கொண்டாடினர். இந்திய Cricket அணி ஆசிய கோப்பையை வென்றுள்ள நிலையில் அதனை கொண்டாடும் விதமாக மத்திய பிரதேச மாநிலம் சத்தர்பூர் பகுதியில் பெண்கள் காளி வேடமணிந்து சக்கதே இந்தியா பாடலுக்கு நடனமாடினர். கேப்டன் சூரியகுமார் ஆசிய கோப்பையின் தனது முழு ஊதியத்தையும் ராணுவ வீரர்களுக்கும் பஹல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வழங்க இருப்பதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ராணுவ வீரர்கள் மற்றும் பஹல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் எப்போதும் தனது நினைவில் இருப்பதாகவும் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.